அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம எஸ்எல்இ பற்றி பார்க்கலாம். ஏன்னா இது இன்றைய காலகட்டத்தில் மக்கள் பாதிச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
எந்த வகையில் ஆண்களுக்கு பாதிப்பு, பெண்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம் ம் ம்
இது எதனால் வருது, இதோட அறிகுறிகள் என்ன, இது என்னென்ன பாதிப்புகளை உண்டாக்கும், அதை எப்படி தடுத்து லைஃப் லீட் பண்ணலாம், ஹாப்பியாக இருக்கலாம், எவ்வளோ கவனமாக அவங்க இருக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி பேசலாம்.
ம் ம் கண்டிப்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த எஸ்எல்இ அப்படிங்கிறது சிஸ்டமிக் லியூப்பஸ் எரித்திமெட்டோசிஸ் அப்படிம்பாங்க, இன் ஜென்ரல் லியூப்பஸ் அப்படிம்பாங்க. இது எல்லாருக்குமே படிக்கவே படிக்காதவங்களுக்கு கூட எனக்கு எஸ்எல்இ இருக்குங்க அப்படின்னு அவங்களே வந்து பேஷண்ட்ஸே சொல்லுவாங்க. பொதுவா எஸ்எல்இ இருக்கு அப்படின்னா it's an auto immune டிசார்டருங்க. நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்பையே எதிரியா நினைச்சு செயல்படக்கூடிய பல நோய்கள் அப்படின்றது இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த எஸ்எல்இ அப்படிங்கிறது. பொதுவாக ஒருத்தவங்களுக்கு எஸ்எல்இ இருக்கு அப்படின்னா அஞ்சு முக்கியமான அறிகுறிகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் முகத்துல பட்டர்ஃப்ளை ரேஷ் அப்படிம்பாங்க. முகத்துல பட்டர்ஃப்ளை ரக்கையை விரிச்சிருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரேஷஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது ஒரு ஃபெட்டிக், எனக்கு நான் கொஞ்சம் வேலை தான் செஞ்சிருப்பேன், பயங்கரமா டயர்ட் அப்படின்றது வரும். மூணாவது உடம்பு ஃபுல்லா கூட அந்த ரேஷஸ் இருக்கும். நாலாவது வந்து பாருங்க, இவங்களுக்கு முட்டுக்கல்ல ஸ்டிஃப்னஸ், வலி, வேதனைகள் எப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த சிஸ்டமிக் லியூப்பஸ் எரித்திமெட்டோசிஸ் கண்ட்ரோல் பண்ணல, இவங்க பேலியேட் பண்ணல, மருந்து மாத்திரைகள் சாப்பிடல, வெறும் கெமிக்கல் மெடிசன்ஸே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அதனால வர பாதிப்புகளும் இருக்கு. அதுக்கும் மேல மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடும். அப்ப இந்த எஸ்எல்இ மட்டும் இல்லைங்க, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஷோஜன் சிண்ட்ரோம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மயோசைட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ், டச்னீஸ் மஸ்குலோ அட்ரோஃபி, இந்த மாதிரி பல ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வைத்தியம் பண்ணி ஓரளவுக்கு பேலியேட் பண்ணி வச்சிருக்க எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து மேடமோட அனுபவத்துல இருக்கு. ஸோ மேடம் கிட்டே இதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ இதில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொன்னாக்க நல்லாயிருக்கும்.
ஆ ம் கண்டிப்பா.
இது இந்த நோய் அப்படிங்கிறது எஸ்எல்இங்கிறது பத்து பெண்களை தாக்குதுன்னா ஒரு ஆண்களை தான் தாக்கும்.
ம் கண்டிப்பா.
அப்போ ஆண்களுக்கு இந்த நோய் குறைவு, பெண்களுக்கு இந்த தொந்தரவு அதிகம்.
ம் கம்மி. ம் பெண்களுக்கு ஜாஸ்தி. ம் ம்
ஒன்று, இது டயபெட்டிக் பேஷண்ட்க்கும் வரலாம்.
ம்
சாதாரணமாக எந்த பிரச்சனையுமே இல்லை, புதுசாக வரலாம்.
ம் ம்
பரம்பரை காரணங்களால் கூட வரலாம்.
ஆமாம்.
ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க, அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் ஒபிசிட்டி வந்துடும், அனிமிக் ஆவாங்க.
ஆ கண்டிப்பா. பெரும்பாலும் ஸ்டெராய்ட்ஸ் தானங்க எடுக்கிறாங்க.
ஆமாம், அவங்க டாக்டர்கிட்ட போகிறாங்க, அவங்க டாக்டர் அவங்களுக்கு தெரிஞ்சதை கொடுக்குறாங்க.
ஆ கரெக்ட்.
அதனால் அதில் குறை இல்லை. ஆனால் அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் இவங்களுக்கு வெயிட் போடும், அனிமிக் ஆவாங்க, போனெல்லாம் வீக் ஆகும்.
ம் ஆமாம். ம் ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வரும், ஜாயிண்ட் பெயின், பாடி ஃபுல்.
ம் ம்
பெண்கள், இது ஆண்கள் பெண்களுக்கு எல்லாமே இது காமனாக வரும்.
ம்
அப்புறம் பாடியில் ஃபுல்லு அலர்ஜி, நீங்கள் ஃபேஸில் சொன்னீங்க, அது வரும், ஆனால் பாடி ஃபுல் கூட வரும்.
ம் ஆமா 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 கண்டிப்பா. ம் ம்
இது ஒரு பக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஜாயிண்ட் பெயின் வந்துட்டு நடக்க முடியாது, கஷ்டப்படுவாங்க.
ம் ம் ம்
இது இந்த மாதிரி நோய் உள்ளவங்க கல்யாணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின்.
ம் ஆமா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க என் முன்னாடியே உங்ககிட்ட.
ஆமாம் ஆமாம், திருமணம் செஞ்சுக்கலாம்.
ஆ கரெக்ட். ம் ம் ம்
அப்புறம் குழந்தை பெற்றுக்கலாமா? அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், எஸ்எல்இ அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மினிமம் சிக்ஸ் மந்த்ஸு குழந்தை பெற்றுக்கக்கூடாது.
ம் ம் ம்
அப்புறம் டயட்டு சொல்கிறோம், நல்ல காய்கறி, கீரைகள், பழங்கள் சாப்பிடுங்க. இவங்க மாத்திரம் பூண்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணும்.
ஓ.
அப்புறம் இந்த ஆல்ஃபா ஆல்ஃபா ஸ்ப்ரவுட்ஸு அது இவங்க அவாய்ட் பண்ணும்.
ஆ ஓ. ம்
முக்கியமாக வெயிலில் நடக்கும்போது இவங்களுக்கு இந்த அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி அதிகமாகும்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு மூணு வகையான பயிற்சிகள் நம்ம அட்வைஸ் கொடுத்ததில் பெட்டர் ரிசல்ட்.
ஓ.
ஒரு தம்பி நெய்வேலி சேர்ந்தவர், ட்ரீட்மெண்ட் இப்போ முடித்து ஃபாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸாக எல்லா ரிப்போர்ட்டும் நார்மல்.
ம் ஓ
இப்போ அவர் எந்த மெடிசனும் எடுத்துக்கிறது இல்லை. நம்ம மெடிசனும் இப்போது ஒரு நேரம் தான் எடுத்துக்கிறாரு.
ஓ.
டயட்டு ஃபாலோ பண்ணுறாரு. என்ன அப்படின்னா கூட டயட்டோட அவருக்கு நம்ம சொன்னது ஒன்று walking or swimming or cycling, இது மூணுமே நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க.
ம் ம் correct. மூணுமே பெஸ்ட்டு. கரெக்ட், மூணுமே பெஸ்ட் எக்ஸசைஸ். ம் ம்
டயட்டு நம்ம லிஸ்ட் கொடுத்துட்றோம். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கிட்னி பாதிக்குதுமா, ஹார்ட்டு பாதிக்குது, லங்கு பாதிக்குது.
கரெக்ட். ஆமாம்,
இதை தான் நீங்கள் சொன்னீங்க, ஆர்கன் ப்ராப்ளம் வரும்.
மல்டி ஆர்கன் ஃபெயிலியர். ம் ம்
இது ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் உங்களுக்கு இது லைஃப்பை அழகாக லீட் பண்ணலாம். கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், அழகாக நோயிலிருந்து விடுபெற்று நல்லா இருக்கலாம்.
ம்
ஆனால் கவனிக்காமல் விட்டால் எவ்வளோ ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் தான் இன்றைக்கி இந்த சப்ஜெக்டை நம்ம பேசுகிறோம்.
ம்
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.
கண்டிப்பாக.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.